ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு தான் வந்திருக்கேன். மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொதல் டிப்ஸ், இஞ்சி அடிக்கிற கல் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு டம்ளரை யூஸ் பண்ணி மிளகு ஜீரகம் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். பூரிக்கட்டையால் நல்லா தட்டினீங்கன்னா இந்த மாதிரி பவுடர் ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி பவுடரை யூஸ் பண்ணும்போது எல்லா ஓட்டை வழியாகவுமே பவுடர் கொட்டும். அந்த பவுடரே மீதி இருக்கிற வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பவுடர் டப்பா மூடியில் ஃபாயில் பேப்பரை வச்சு நல்லா கவர் பண்ணிக்கோங்க. இப்போ கொட்டும்போது பாருங்கள், எல்லா ஓட்டையிலேருந்தும் கையில் கொட்டும், மீதி இருக்கிறது வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை வச்சு சுற்றிட்டு ஒரே ஒரே ஹோலில் மட்டும் ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பவுடர் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இந்த ஃபாயில் பேப்பருக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது ஸ்டிக்கர் பேப்பரை கூட இது மேலே வச்சு ஒட்டிக்கலாம். பாருங்கள், இப்போதைக்கு பவுடர் அதிக அளவுக்கு உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இதுமாரி க்ளீனரில் வந்து நம்ம துணியோ இல்லை ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ வச்சு யூஸ் பண்ணும்போது அடிக்கடி அந்த ஸ்க்ரப்பரு எடுத்துக்கும். நீங்கள் ரப்பர் பேண்டை ரெண்டு சைடுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்க்ரப்பரு துணியெல்லாம் எடுத்துக்காமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். லேடிஸ் குளிக்கிற மஞ்சளை வச்சு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். மஞ்சள் வாங்கின உடனே நீங்கள் இந்தமாரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா மஞ்சள் சீக்கிரம் வீணாகாது. மஞ்சள் ஒரு ஓட்டை ஓட்டையாக வந்துடும், இல்லைன்னா உதிர்த்து போயிடும், அந்த மாதிரி ஆகாது. மஞ்சளை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விளக்கெண்ணெய் தடவி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.